அம்மா உணவகத்தில் வந்து என்னன்னு கேட்டாக்கா அது இப்போ என்னமோ வேற மாதிரியான ரூட்ல போயிருந்து, அது அம்மா இருந்தவரையிலும் நல்லா இருந்தது.
அம்மா இருந்தாங்கன்னா வேற முதலமைச்சர் யாரும் வந்திருக்க முடியாது.
2 நாள் முன்னாடி கூட அந்த அம்மா உணவகத்தில் போய் 5 இட்லி சாப்பிட்டேன். 5 ரூபா தான். இங்கேயும் நிறைய இடத்துல சாப்பிட்றோம். ஆனால் என்ன சொல்றது, அந்த அளவுக்கு ஒரு திருப்தி இல்லை.
தொட்டில் குழந்தைக்கு அந்த மருந்து மூலிகை இது அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ என்னன்றது தெரியலை. ஒருவேளை இருக்கோ இல்லையோ தெரியல.
அவங்க ஒரு ஆட்சி எதிர்பார்க்கறதுக்கு இனி ஒரு ஆள் பிறந்து வரணும்.
அம்மா செய்கிறது எல்லாமே சிந்திச்சு சிந்திச்சு செயல்பட்டாங்க மக்களுக்கு. அதாவது ஆரம்ப காலத்தில் எப்படியோ தெரியாது, அடுத்து அவங்க வர்ற காலத்தில் இருக்கும்போது மக்களுக்கு என்னென்ன செய்யணுன்றதை நல்லா சிந்திச்சு செஞ்சாங்க.
இப்போ முன்னாடி இருந்த மாதிரி இருக்குங்களா குவாலிட்டி எல்லாம் அம்மா உணவகங்கள்ல?
இருக்கு, பொய் சொல்லக்கூடாது, இருக்கு. என்ன ஒரு எப்படி சொல்றது, ஒரு புரோஜனம் இல்லாம பண்ற மாதிரி இருக்கு.
திட்டங்கள் மிஸ் பண்ணல, அவங்கள தான் மிஸ் பண்றோம். கொஞ்சம் போல்டாக இருப்பாங்க, மாநில உரிமைக்காக பேசுவாங்க, இரும்பு அயன் அடிப்பாங்க, அதெல்லாம் அதான் மிஸ் பண்றோம்.
அவங்க ஓட்டு வங்கிக்க வேண்டி அவங்க செய்கிறாங்க. இப்போ 5000 கொடுக்குறத பெரிய இதுன்னு நான் நினைக்கக்கூடாது. 5000 டம்மி.
வணக்கண்ணே. இப்போ மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் நிறைய திட்டங்கள் இருக்கு.
சரி, ஆமாம், மெயினாக அம்மா உணவகத்தை தான் மிஸ் பண்ணுறோம்.
அதுல நீங்க எந்த திட்டத்தை மிஸ் பண்றீங்க?
அதுதான் மெயின். ஏன்னா அம்மா உணவகத்தில் வந்து என்னன்னு கேட்டாக்கா அது இப்போ என்னமோ வேற மாதிரியான ரூட்ல போயிருந்து, அது அம்மா இருந்தவரையிலும் நல்லா இருந்தது. அம்மா உணவகத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பாக்கி அம்மா கிளினிக்குள்ளே அவ்வளோ தூரம் போகலை. சாதாரணப்பட்டவங்களா இருக்கட்டும், நடுத்தர வர்க்கத்தவங்களா இருக்கட்டும், இல்லை பணக்காரங்களா இருக்கட்டும், எல்லாருமே அம்மா உணவை சாப்பிடாதவங்க கிடையாது. அதனால் அம்மா உணவை தான் மிஸ் பண்ணுறோம்.
எந்த மாதிரி சொல்றீங்களா? இப்ப ஜென்ரலா சொல்லிட்டீங்க நாங்க மிஸ் பண்றோம்னா காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில டைமில் அவங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. உதாரணமாக பொங்கல் வந்து 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இட்லியும் ஏதோ 1 ரூபா 1 ரூபாய்க்கெலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. திடீர் திடீர்னு சேமியா உப்புமா இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷல் ஸ்பெஷலாக இருக்கிறதுனால, ப்ளஸ் கொஞ்சம் சுத்தமாகவும் கொடுத்ததுனால அம்மா உணவகம் தான் மிஸ் ஆகுது.
உணவும் தரமா இருந்தது, ஓகே.
தரமாக இருந்தது. அது.
ஆமா ஆண்டி. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லையா, அவங்க நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க.
ஆ, ஓகே.
அதுல எந்த திட்டத்தை நீங்க மிஸ் பண்றீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் பொண்ணுலாம் பேர்காலத்துக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கும் போது தொட்டில் குழந்தைக்கு அந்த மருந்து மூலிகை இது அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ என்னன்றது தெரியலை. ஒருவேளை இருக்கோ இல்லையோ தெரியல. அது
இல்ல அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. அம்மா பரிசு பெட்டகமும் கொடுத்தாங்க. அப்புறம் மகளிருக்கு தாலிக்கு தங்கம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எதுவும்
ஆமாம், அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ இல்லைன்றாங்க. அது வந்து வருந்தத்தக்க விஷயந்தான்.
ரொம்ப மிஸ் பண்றீங்க அதெல்லாம்.
ஆமாம், மிஸ் பண்ணுறோம், வருந்தத்தக்க விஷயம்.
ஓகே. வேற அவங்க அம்மாட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன? அவங்கள பத்தி சொல்லுங்க.
அம்மா செய்கிறது எல்லாமே சிந்திச்சு சிந்திச்சு செயல்பட்டாங்க மக்களுக்கு. அதாவது ஆரம்ப காலத்தில் எப்படியோ தெரியாது, அடுத்து அவங்க வர்ற காலத்தில் இருக்கும்போது மக்களுக்கு என்னென்ன செய்யணுன்றதை நல்லா சிந்திச்சு செஞ்சாங்க.
என்ன அவங்க
மக்களுக்கு தேவைப்படுறதா இருந்துச்சு.
என்ன முக்கியமா அவங்க
காலேஜாக இருக்கட்டும், படிப்பு செலவுக்கு, தாலிக்கு தங்கம், அப்புறம் வந்து
2 பெண் குழந்தைகள் பிறக்கும்போது அவங்க.
ஆமாம், அவங்களுக்கு இது நிறையா திட்டங்கள் ஃபேமிலிக்கு உண்டானது, பொம்பளை பிள்ளைகளுக்கு வேண்டியது எல்லாம் செஞ்சாங்க.
சரிங்க. வணக்கண்ணே. இப்ப மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க.
சொல்லுங்க.
அந்த திட்டங்கள்ல எது நீங்க எதுவும் பயன்படுத்திருக்கீங்களா? அதுல எதாவது மிஸ் பண்றீங்க?
நிறைய பயன்படுத்திருக்குங்க. இன்னைக்கு இப்போ கூட சொல்றேன், 2 நாள் முன்னாடி கூட அந்த அம்மா உணவகத்தில் போய் 5 இட்லி சாப்பிட்டேன். 5 ரூபா தான். இங்கேயும் நிறைய இடத்துல சாப்பிட்றோம். ஆனால் என்ன சொல்றது, அந்த அளவுக்கு ஒரு திருப்தி இல்லை. அங்கே சாப்பிட்றோம் ஒரு இது இருக்கு.
இப்ப முன்னாடி இருந்த மாதிரி இருக்குங்களா குவாலிட்டி எல்லாம் அம்மா உணவகங்கள்ல?
இருக்கு, பொய் சொல்லக்கூடாது, இருக்கு. என்ன ஒரு எப்படி சொல்றது, ஒரு புரோஜனம் இல்லாம பண்ற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
பேருக்கு செய்யற மாதிரி இருக்கு.
இருக்கு செய்யற மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
என்ன வேற என்ன திட்டங்கள் நீங்க எதுவும் பர்சனலா ஏதாவது உபயோகப்படுத்திருக்கீங்களா அவங்க அம்மா அப்பா செயல்படுத்துறது?
அம்மாவோட செயல்பாட்டை தான் சொல்றேன். நான் வண்டி கூட வாங்கியிருக்கேன், என் ஒய்ஃப் வரல வண்டி வாங்கி கொடுத்துருக்கேன். அதனால நான் பயன்பட்டுருக்கேன். அதே மாதிரி என் பொண்ணுங்களுக்காக நான் பயன்பட்டுருக்கேன். அந்த மாதிரி நிறைய செயல் அதான் சொல்றேன்ல. எங்கள் அம்மா இப்போ எங்கள் அம்மா கூட முதியோர் இல்லத்தை வாங்குறாங்க, அவங்களால பண்ணுறோம். என் மாமா கூட அது மாதிரி வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறோம். அவங்களும் ஒரு வாட்சி எதிர்பார்க்கறதுக்கு இனி ஒரு ஆள் பிறந்து வரணும்.
ஓகே ஓகேண்ணே. வணக்கண்ணே. இப்ப மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க நிறைய திட்டங்கள் கொடுத்துருந்தாங்க.
சொல்லுங்க. ஆமாம் ஆமாம்,
இப்ப அந்த திட்டங்கள்ல நீங்க எதை மிஸ் பண்றீங்க?
எதுவும் மிஸ் பண்ணுற போல இல்லைங்க. எல்லாம் நல்லபடியாக நடந்துன்னு தான் இருக்குது. அது நல்லபடியாக நடந்தாலே போதும் எனக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் அம்மா எழுந்திருந்தாங்கன்னா வேற முதலமைச்சர் யாரும் வந்திருக்க முடியாது. புரியுதுங்களா?
அம்மா தான் மிஸ் பண்றீங்க அப்போ?
ஆமாம், அம்மா இருந்திருந்தாங்கன்னா வேற முதலமைச்சரே வந்திருக்க முடியாது. புரியுதுங்க? எம்ஜிஆர் போல இருந்தாங்க அவங்க, அவ்வளோதான்.
சரிண்ணே. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் எதை நீங்க மிஸ் பண்றீங்க?
திட்டங்கள் மிஸ் பண்ணல, அவங்கள தான் மிஸ் பண்ணுறோம். கொஞ்சம் போல்டாக இருப்பாங்க, மாநில உரிமைக்காக பேசுவாங்க, இரும்பு அயன் அடிப்பாங்க, அதெல்லாம் அதான் மிஸ் பண்ணுறோம்.
இல்ல இந்த அம்மா உணவகம்னா அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம் திட்டம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸ்கூட்டருக்கு மானியம் கொடுக்கறது, பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க, தாய் சேய் நல திட்டம் இந்த மாதிரிலாம், அதெல்லாம் அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஸ்கீமு அவங்க ஸ்கீமு அவ்வளோ ஒன்று அது அவ்வளோ ரொம்ப தெரியல. அவங்க போல்டாக இருப்பாங்க, அதுதான் அவங்களுடைய சிறப்பு. போல்டாக இருப்பாங்க, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பாங்க, அதுதான் அவங்க சிறப்பு. மற்ற ஸ்கீமில் ஒன்றும் அவ்வளோ பெஸ்ட்டாக தெரியல, எனக்கு தெரியல.
சரி, ஓகேண்ணே. ஓகேண்ணே. இப்போ முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து அறிவித்த திட்டங்கள் இப்போ அவங்களுக்கு
அதே அறிவித்த திட்டங்கள் தான் நிறைவேற்றணும்னு சட்டம் கிடையாது. அதில் சாதகமாக உள்ளதை எடுத்துக்கலாம். மக்களுக்கு சாதகமாக உள்ளதுக்கு அவங்க ஓட்டு வங்கிக்குன்னு ஒரு சலுகைகள் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துருவாங்க. ஓட்டு வங்கிக்காக வேண்டி கொடுத்த சலுகைகளை எடுத்துருவாங்க. மக்களுக்காக வேண்டி நார்மலாக உதாரணமாக சொல்ல போனால் மேம்பாலங்கள் கட்டுறாங்க.
ஆமா.
ஒரு நிமிஷம், மேம்பாலம் கட்டுறாங்க. அதில் எதிர்கட்சிக்காரனும் போகிறான், யார் எதிர்க்கிறவனும் போகிறான், நல்லவனும் போகிறான், கெட்டவனும் போகிறான், ஏழை போகிறான், பணக்காரன் போகிறான். அது பொதுவானது. அப்படி ஒரு சிஸ்டத்தை மக்களுக்கு செஞ்ச ஒரே அரசு திமுக தான்.
திரும்பவும் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ 1000 கொடுக்குறோம், 5000 கொடுக்குறோம், இதை நிப்பாட்டினா நிப்பாட்டிடலாம். இடித்த பழத்தை, கெட்ட பழத்தை இடிக்க முடியாது.
ஆமா,
அதில் நீ எங்களை என்ன குறை சொல்லிட்டு பார்த்தீங்களா எதிர்கட்சி, அவனும் அதே பாலத்தை தான் போகிறான்.
கரெக்டுங்கய்யா. சரிங்க, இன்னொரு
ஒரு ஏழையிலேருந்து பணக்காரன் வர அதே எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி ஒரு திட்டத்தை செயல்படுத்தினா தான் அது நீடிக்கணும். அது நீடித்தா தான் மக்களுக்கு நல்லது.
சரிங்கய்யா,
ஓட்டு வங்கிக்காக வேண்டி அந்தந்த நேரத்தில் செய்கிறதெல்லாம் வேஸ்ட். அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நினைக்கக்கூடாது. அது அவங்க ஓட்டு வங்கிக்காக வேண்டி அவங்க செய்கிறாங்க. இப்போ 5000 கொடுக்குறத பெரிய இதுன்னு நான் நினைக்கக்கூடாது. 5000 டம்மி, இது யாரு செய்கிறா?
திட்டங்கள் தான் முக்கியம்.
ஆமாம், இந்த நான் 25 வருஷம் டி நகரில் இருக்கேன். இந்த பஸ் ஸ்டாண்டில் இதுவரை யூரின் போக இடமே கிடையாது. அங்கே அங்கே நின்றுட்டு போவோம். பக்கத்தில் லேடிஸ் பஸ்ஸுக்கு நிற்கும், அங்கே தான் யூரின் போவோம் காலங்காலமாக. இப்போ அப்படி கிடையாது. யூரின் போகிறாங்க, அதை உடனே போயிட்டு வந்தோம்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் பக்கத்தில் பார்க்க போறீங்களா?
போவோம்.
நான் சொன்னதை வச்சு ஐயோ.
இல்ல இல்ல, நான் பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாம இன்னொன்று ரயில்வே மேம்பாலம், அங்கேருந்து ஸ்டேஷன்ல ஏறினா நேரா வந்து பஸ் ஸ்டாப்ல இறங்கிக்கலாம்.
ஏன்னா அந்த யூரின் பாருங்க எவ்வளோ இது இருக்கு.
அந்த அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டி
அப்பப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஒரு ஆள். இவ்வளோ காலமாக நாங்கள் அங்கே வந்துடும். இங்கே லேடிஸ் நிற்கும் பஸ்ஸுக்கு. இங்கே உள்ளே முதல்ல உள்ளவன் கரெக்டாக அங்கே போயிடுவான், யூரின் பார்க்குறோம். அதுக்கப்புறம் உள்ளவன் அங்கே இருக்குன்னு இங்கே தள்ளுவான், இப்படி தள்ளுவான், இப்படி தள்ளுவான், இங்கே வந்துடுவான். புரியுதா? இப்போ அப்படி இல்லை. பாருங்க, நீங்கள் யூரின் அந்த டாய்லெட் போய் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நீட்டா இருக்கு. இல்ல பார்த்தேங்க, நாங்க இங்கே நாங்களும் இந்த பகுதியில தான் இருக்கோம், அடிக்கடி பார்த்துருக்குறோம்.
நீங்கள் நான் 25 ரூபா சுற்றிக்கிட்டே வரேன். ஆமாம், சுற்றிக்கிட்டே வரேன் நான்.
சரிங்க.